காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை பண்ணியிருக்காங்க. இன்ஸ்டன்ட் தோசை சட்டுன்னு பண்ணிடலாம், பத்தே நிமிஷத்தில். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராக நைட்டு டின்னருக்கு தோசை பண்ண போகிறாங்க. இன்ஸ்டன்ட் தோசை பண்ண போகிறேன். பத்தே நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். தோசை மாவு இட்லி மாவு இல்லைன்னு கவலையப்படாதீங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வெஜிடபிள் நம்ம எந்த வெஜிடபிள்னாலும் போட்டு பண்ணலாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே இன்ஸ்டன்ட் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தோசை பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. மெஷரிங் கப்பால் ஒரு கப்பு பச்சரிசி மாவுங்க, ரெண்டு ஸ்பூன் ரவை, ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, அப்புறமா தேவையான அளவு உப்பு. மாவுக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சோடா எதுவுமே ஆட் பண்ணக்கூடாதுங்க. அப்படியே நம்ம டேரெக்டாக பண்ணலாம், ரொம்ப நல்லா வரும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒரு கப்பு மாவு, ரெண்டு கப்பு ரவை, ரெண்டு கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி வந்து மூன்றரை கப்பு ஊற்றிருக்கேன். மெஷரிங் கப்பால் எடுத்த கப்பால் மூன்றரை கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கரெக்டாக இருந்துச்சுங்க. இதே அளவில் பண்ணுங்கள். எந்த கப்பால் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பால் மூன்றரை கப்பு தண்ணிங்க. மூணு கப்பு இப்போ ஊற்றிட்டு லாஸ்ட்டில் அரை கப்பு ஊற்றணும். தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணுங்க. ரவை போட்டிருக்கனால மாவு கொஞ்சம் திக்காகவும் லாஸ்ட்டில் ஒரு அரை கப்பாவில் ஊற்றிக்கிடலாம். இப்போ ஒரு வெங்காயங்க, மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயம், ஒரு கேரட்டை துருவி போட்டிருக்கேன். இது சின்னதாக கட் பண்ணியும் போடலாம். மிளகா ஒரு மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை தழை எல்லாமே பொடிசாக கட் பண்ணணுங்க. இஞ்சி ஒரு துண்டு துருவி போட்டிருக்கேன். மல்லித்தழை அதையுமே பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பார்க்கையிலே எவ்வளோ கலர்ஃபுல்லாக எம்மியாக இருக்குது பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வைக்கணுங்க. தண்ணி கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் அரை கப்பு ஊற்றிருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சுட்டு அதுக்குள்ளே சட்னி தாளிச்சிக்கலாம். சட்னி தாளிச்சிட்டு நம்ம சுடுறதுக்குள்ளே கரெக்டாக வந்துடுங்க. ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சோண்டு தேங்காய், பொட்டுக்கடலை கொஞ்சம், மூணு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். ஒரு பூண்டு பல் போட்டிருக்கேன். மல்லித்தழை கொஞ்சம், உப்பு, சட்னி தந்தோடி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் தண்ணி விட்டு அரைச்சாச்சு. சட்னி கொஞ்சம் கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க, தண்ணியாக வச்சிடாதீங்க. தாளிச்சமும் பண்ணியாச்சுங்க. தோசைக்கு வந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு.
தோசை மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தோசை தவாவில் ஊற்றிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ரவையும் நல்லா ஊறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் திக்காக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. லெமனுங்க, அரை லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதில் தயிரும் ஆட் பண்ணலாம். ஃபஸ்ட்டே தயிரை ஆட் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. லைட்டாக புளிப்பு சுவைக்காண்டி லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும். லெமன் விட்டு ஒரு தடவை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தோசை தவாவை காய வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் தடவிட்டு நம்ம தோசையை ஊற்றிடலாம். தண்ணியாக அப்படி இந்த மாதிரி ஊற்றணுங்க. இந்த மாதிரி எல்லா இடமும் கோரி ஊற்றிக்கோங்க. இப்போ கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம மேலே வந்து எண்ணெய் தடவிக்கிட்டோங்க. ஓரத்துலலாம் கொஞ்சோண்டு எண்ணெய் அப்படி ஊற்றிக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். நெய் ஆட் பண்ணதாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் அதிகமாக எடுப்பீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றுங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். வா, சூப்பராக இருக்குங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக எம்மியாக இருக்குது பாருங்கள். அடுத்தது இன்னொன்று ஊற்றிக்கலாம். மூணு பேருக்கு தந்தோடி நான் பண்ணியிருக்கேங்க அன்னைக்கு. நீங்கள் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தேவையோ அதுக்கு தகுந்தபடி பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இடியாப்பம் மாவு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். கடையில் வாங்கின மாவுனாலும் சரி, வீட்டில் இருக்க மாவுனாலும் சரி, எதுனாலும் வச்சு பண்ணலாங்க. ரொம்ப நல்லா வரும். வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராகிட்டு இன்ஸ்டன்ட் பிரோக்பாஸ்ட் ரெடிங்க. இப்போ நைட்டு டின்னருக்கு தான் பண்ணியிருக்கேன் நான் அன்றைக்கி. பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். சட்னிக்கும் தோசைக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வீட்டில். ஸ்கூல் போயிட்டு வர குழந்தைகளுக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எல்லோரும் தோசை சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. சூப்பராட்டு இன்ஸ்டன்ட் தோசைங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு கப் அரிசி மாவு இருந்தால் போதும், தோசை ரெடிங்க. மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக தோசை பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.